கார்கில் போர் முடிவடைந்து இந்தியா அதுல வெற்றி பெற்று இன்னையோட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை கார்கில் போர்ல உயிரிழந்த வீரர்களையும் நினைவுல கொள்ற வகையில தான் பிரதமர் மோடி இன்னைக்கு அங்கு உயிரிழந்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக சென்றிருக்கிறாரு. அந்த காட்சிகளையும் இந்த வீடியோல நாம பார்க்க முடியுது. இந்த கார்கில் போரினுடைய வரலாறு என்ன, ஏன் இந்த போர் நடந்தது அப்படிங்கிறது, அதையும் தாண்டி போருக்கு முன்னாடி நடந்த நிறைய பேருக்கு தெரியாத சில விஷயங்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்தியாவினுடைய பாகமா இருந்த சில பகுதிகளை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. இந்த பகுதியை பாகிஸ்தான் கிட்ட இருந்து மீட்கணும் அப்படின்னு இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே மூன்றாம் தேதி துவங்கிய இந்த போர் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தான் முடிவடையுது. இந்தியா நடத்திய operation vijay அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமாக இந்தியா பாகிஸ்தான் இருந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதிகளை ஃபுல்லா மீட்கிறாங்க. ஆறு நாட்கள் நடந்த இந்த போர்ல ரெண்டு தரப்புலையும் அதிகமான வீரர்கள், குறிப்பாக இந்தியா சைட்ல இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்களும் பாகிஸ்தான் சைட்ல இருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்களும் உயிரிழக்கிறாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல கார்கில், லடாக் இந்த பகுதியில இருக்கிற லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற பகுதியில தான் இந்த போர் நடக்குது. இந்தியாவில போடப்பட்ட operation vijay அப்படிங்கிற தாக்குதல் திட்டம் மூலமாக தான் அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் பகுதியில இந்தியாவுக்கு சொந்தமான இடத்துல பாகிஸ்தானியர்கள் அமைத்திருந்த முகாம எல்லாமே இந்திய வீரர்கள் தகர்த்தெறிகிறாங்க. இந்த போரின் போது ஆளும் அரசாக இருந்தது பாஜகவினுடைய வாஜ்பாய் அரசு தான் ஆளும் அரசாக இருந்தது. அப்பதான் இந்த போர் வாஜ்பாய் காலத்துல நடக்குது. இதுல இந்தியா வெற்றியும் பெறாங்க. இந்த போர் எதுக்காக வருது, அவங்க ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க அப்படிங்கறதையும் தாண்டி சிம்லா ஒப்பந்தத்தை ரெண்டு நாடுகளும் மீறுறாங்க. அதாவது முதல்ல பாகிஸ்தான் மீறுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ரெண்டு நாட்டு எல்லைகளும் ஆயுதம் கொண்டு தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் இடுறாங்க. அந்த ஒப்பந்தம் தான் சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதை மீறி பாகிஸ்தான் முதல் முதல்ல ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பதிலடியாகவும் அந்த இடங்களை மறுபடியும் வாங்குறதற்காகவும் தான் இந்தியா போர் தொடுத்ததாக சொல்லப்படுது. சோ ஆறு நாட்களுக்கு மேல நடந்த இந்த போர்ல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா வெற்றி பெறாங்க. இதை அப்ப பிரதமரா இருந்த வாஜ்பாய் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த போர்ல எப்படி வீரர்களினுடைய உழைப்பு ரொம்ப முக்கியமோ அதே போல இந்தியாவினுடைய விமானப்படையினுடைய ஹெல்ப்புமே ரொம்ப ரொம்ப உதவியா இருந்ததாக சொல்லப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்திலிருந்து பாகிஸ்தானினுடைய ஆக்கிரமிப்பு முகாம்கள் முஜாஹிதீன் ஊடுருவலை கண்காணித்து இந்திய ராணுவத்துக்கு சொன்னது அப்படின்னு இந்த போர் வெற்றியில கார்கில் வீரர்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே போல விமானப்படை வீரர்களுக்கும் ரொம்பவே முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லப்படுது. இத்தனைக்கும் போர் நடந்த இடம், போர் நடந்த காலம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே அதிக அளவுக்கு பனி உறைந்திருக்கக்கூடிய சூழல் தான் அப்ப இருந்தது. அதை பொருள்படுத்தாம தான் வீரர்களும் சரி விமானப்படை வீரர்களும் ரொம்பவே நாட்டுக்காக உழைத்து இந்த வெற்றியை நமக்காக கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் கார்கில் போர்ல இறந்த வீரர்களை நினைவு கொள்வதற்காக நினைவு சுவர் எழுப்பப்படுது. அதுல அவங்களுடைய உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த போர்ல நடந்த சம்பவங்களுடனான சாரி இந்த போர்ல நடந்த சம்பவங்களின் நினைவாக அந்த பகுதியில ஒரு மியூசியமும் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல இந்த போர் பத்தின முக்கியமான ஆவணங்கள், ஆதாரங்கள், என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் பாதுகாக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது.